12th maths 7th chapter exercise 7.2ல் second sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ரோலின் தேற்றத்தை பயன்படுத்தி கீழ்காணும் சார்புகளுக்கு எக்ஸின் எம் மதிப்புகளில் வரையப்படும் தொடுகோடு எக்ஸ் அச்சிற்கு இணையாக இருக்கும். மூணு சப்டிவிஷன் நம்ம கொஷின் கொடுத்துருக்காங்க. அதாவது மூணு சார்பு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ என்ன நம்ம கேட்குறாங்கன்னா, எக்ஸை வந்து இப்போ இந்த மூணு சார்பு இருக்குது பார்த்தீங்களா, இதில் எக்ஸில் எந்த மதிப்பில் வரைகிற கோடு பார்த்தீங்கன்னா தொடுகோடு எந்த கோடு எக்ஸ் அச்சுக்கு இணையாக இருக்கும் இந்த சார்பை பயன்படுத்தி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு முதல் சார்பு என்ன? F of x equal x square minus x. இங்கே எக்ஸ் என்ன? எக்ஸ் பிலாங்ஸ் டு மூடிய இடைவெளியில் வந்து 0லேருந்து 1 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு ரோலின் தேற்றம்னா எப்படி இருக்கணும்? மூணு நிலை வந்து நமக்கு சமமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ரோலின் தேற்றத்தை பயன்படுத்த முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அங்கே மூடிய இடைவெளியில் வந்து ஏ கமா பி பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியானதாக இருக்கணும். சரிங்களா? அதே போல் திறந்த இடைவெளியில் வந்து ஏ கமா பி பார்த்தீங்கன்னா வகையிடத்தக்கதாக இருக்கணும். அதே போல் f of A equal f of B சமமாக இருக்கணும். இது மூணு நிலையும் சரி சமமாக இருந்ததுன்னா நம்மளால் இங்கே ரோலின் தேற்றம் பயன்படுத்த முடியும். இந்த மூணு நிலையும் சரியாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? மூணாவது உறுப்பு சி எடுப்போமா? இந்த சி பார்த்தீங்கன்னா நமக்கு எதுக்குள்ளே இருக்கும்? சி பிலாங்ஸ் டு திறந்த இடைவெளியில் ஏ கம்மா பிக்குள்ளே இருக்கும். சரிங்களா? நம்ம எடுக்க இந்த மூணாவது உறுப்பு சி ஆனது. அப்போ ஏ கம்மா பிக்குள்ளே இருக்கும்போது என்ன பண்ணுவோம்? நம்ம எஃப் டேஷ் ஆஃப் சிக்கு வந்து சமப்படுத்துவோமா? சமப்படுத்தி by f dash of c equal 0. அப்போ இந்த எஃப் டேஷ் ஆஃப் சியை வந்து 0க்கு சமப்படுத்தினா நமக்கு சியோட மதிப்பு கிடைக்கும். சரிங்களா? ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? F of x equal x square minus எக்ஸ்னு கொடுத்துட்டாங்களா? இது வகை இல்லாமா? எக்ஸை பொறுத்து வகையை நீங்கள் மேலே எடுத்து எழுதிக்கலாம், இல்லை வேணாலும் விட்டுறலாம். எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் எக்ஸை பொறுத்து வகையிட்டால் ஃபஸ்ட்டு அடுக்கு பொறுத்து வகையிடுவோமா? மேலே ரெண்டு இருக்குது. அப்போ என்ன ஒரு ரெண்டு மொழி வருமா? இப்போ ரெண்டு எக்ஸ் அடுத்த அடுக்கு ரெண்டு மைனஸ் ஒன்றுனா ஒன்று. இப்போ அடுக்கு பொறுத்து வகையிட்டாச்சு. அடுத்து எக்ஸை கொண்டு வகையிட்டாங்கன்னா நமக்கு என்ன வரும்? ஒன்று இன்ட்டு ஒன்று மைனஸ் எக்ஸ் மட்டும் இருக்குது. இப்போ எக்ஸை கொண்டு வகையிட்டாங்கன்னா ஒன்று ஈக்குவல் என்ன வரும்? டூ எக்ஸ் மேலே வந்து ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போட்டலாலும் ஒன்று தான், பிறகுன்னா அதே ஒன்று தான் வரும், மைனஸ் ஒன்று. இது எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு. அப்போது நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூடி இடைவெளியில் 0, 1ல் வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது தொடர்ச்சியானதாக இருக்கும். அதே போல் திறந்த இடைவெளியில் பார்த்திங்கன்னா 0, 1 நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ்க்கு வந்து வகையிடத்தக்கதாகவும் இருக்கும். சரிங்களா? எடுத்து எழுதிக்கோங்க. அப்போ இங்கே 0ன்றது ஏ, 1ன்றது பி, ரெண்டு நிலையும் சமமாக வந்துருச்சு. மூணாவது நிலை f of A equal f of B சமமாக பார்க்கலாமா? இப்போ ஏக்கு பதில் இங்கே 0 இருக்குது. ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் 0 இப்போ எக்ஸுக்கு பதில் இங்கே ஜீரோ கொடுத்தோம்னா நமக்கு என்ன வரும்? இங்கே ஜீரோ ஸ்கொயர் மைனஸ் ஜீரோன்னு வருமா? அப்போ நமக்கு ஆன்சர் இங்கே ஜீரோ ஆயிரும். சரிங்களா? அதே போல் இங்கே எஃப் ஆஃப் ஒன்று கொடுக்கும்போது இங்கே எக்ஸுக்கு பதில் ஒன்றா, இப்போ ஒன்று ஸ்கொயர் மைனஸ் ஒன், எக்ஸுக்கு பதில் இங்கே ஒன்று, ஒன்று ஸ்கொயர் பண்ண நமக்கு ஒன்று தான் வரும். இப்போ ஒன்று மைனஸ் ஒன்று ஜீரோ, அப்போ இங்கேயும் ஜீரோ. அப்போ என்ன வருது நமக்கு? F of zero equal f of ஒன்று ஈக்குவல் ஜீரோ. ரெண்டுத்தையுமே நமக்கு ஜீரோ தான் இருக்குது. இப்போ மூணு நிலையுமே நமக்கு சமமாக இருக்குது. அப்போ இங்கே வந்து நம்மளால் ரோலின் தேற்றத்தை பயன்படுத்த முடியும். இப்போ மூணாவது உறுப்பு நமக்கு சி கிடைக்குமா? நம்மள இங்கே வந்து எக்ஸ்க்கான மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே நம்ம சின்னு பிரதிட மாட்டோம், எக்ஸ்ன்னு தான் கொடுப்போம். சரிங்களா? மூணாவது உறுப்பு எக்ஸ்னும் போது என்ன வரும்? F dash of x equal zero. இந்த ஃபார்முலா படி சி அப்ளை பண்ணுவோம். நம்ம எக்ஸ் கேட்டிருக்கிறதுனா எக்ஸ்ன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் என்ன மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் ஆல்ரெடி? டூ எக்ஸ் மைனஸ் ஒன்னா, அது எங்கள் பிரதி இல்லாமா? பிரதிட்டு ஈக்குவல் ஜீரோ. இந்த மைனஸ் வந்து போச்சுன்னா ப்ளஸ் ஒன்னாக மாறுமா? அப்போ டூ எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் ஒன்று. நமக்கு எக்ஸ் மதிப்பு மட்டும் தான் வேணும். இப்போ எக்ஸை மட்டும் வச்சுட்டு நமக்கு பெருக்கலுக்கு ரெண்டு இந்த போகாமல் வகுத்துல மாறுமா? ஒன்று டிவைட் பை ரெண்டு. அப்போ எக்ஸோட மதிப்பு நமக்கு என்ன கிடச்சிருக்கு? ஒன்று டிவைட் பை ரெண்டு. அப்போ தஃபோ உங்கள் சிஓ மதிப்பு என்னவாக இருக்கும்? சி ஈக்குவல் ஒன்று டிவைட் பை ரெண்டாக தான் இருக்கும். இப்போ ஒன்று பை ரெண்டு பிலாங்ஸ் டு இந்த ஒன்று பை ரெண்டு இதுலேருந்து இதுக்குள்ளே இருக்கும் திறந்த இடைவெளியில், சாரி, நமக்கு ஒன்று ஜீரோ கம்மா ஒன்றுக்குள்ளே இருக்கும். சரிங்களா? மூடி இடைவெளியில் வந்து ஜீரோலேருந்து ஒன்றுக்குள்ளே இருக்கும். அடுத்து பாருங்கள், ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்க. F of x equal x square minus two x divide by x plus two. நீங்கள் எக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ x belongs to minus one comma ஆறு, மைனஸ் ஒன்றுலேருந்து ஆறுக்குள்ளே இருக்கும். சரிங்களா? எக்ஸோட மதிப்பு. அப்போது இங்கே நமக்கு பாருங்கள், பின்னத்தில் கொடுத்துருக்காங்களா? அதாவது x square minus two x divide by x plus டூன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணுவோம்? இந்த மாதிரி இருக்கும்போது u divide by v whole dash equal uv dash minus uv u, sorry, v u dash minus uv dash divide by v square use பண்ணுவோமா? இப்போ சேம் இப்போ இதே மெத்தடில் இருக்கா? இப்போ இதுக்கு போல் நம்ம அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்? ஃபஸ்ட்டு எக்ஸை பொறுத்து வகையிடலாமா? வகையிடும் போது எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ்னு வருமா? ஈக்குவல் அங்கே பாருங்கள், இப்போது யூ, இப்போ யூன்றது நமக்கு என்ன இருக்குது? X square minus two x இருக்குங்க. சைடில் எழுதிக்கோங்க. நம்ம சைடில் எழுதி எடுத்துங்க போடும் போது ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போ யூவோட மதிப்பு என்ன?
X square minus two x. இப்போ யூ டேஷ்னும் போது யூ வந்து வகையிடலாமா? வகையிட்டு என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு அடுக்கை பொறுத்து வகையிடுவோம். அப்போ ரெண்டு எக்ஸு மேலே ரெண்டு மைனஸ் ஒன்று என்ன வரும்? ஒன்று. அடுத்து எக்ஸை பொறுத்து வகையிடும் போது ஒன்று, எக்ஸ் எக்ஸை கொண்டு வகையிட்டால் ஒன்று. அடுத்து ரெண்டு எக்ஸ் எக்ஸை கொண்டு வகையிட்டால் ஒன்று. இப்போ ஈக்குவல் என்ன வரும்? டூ எக்ஸ் அடுக்கு ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான். ஒன்று கூட பெருக்கும்போது அதுதான் நமக்கு கிடைக்கும். மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. இது யூ டேஷோட மதிப்பு. அதே போல் வி டேஷ் கண்டுபிடிச்சிக்கலாமா? வியோட மதிப்பு என்ன? X plus two. இப்போ வியை வந்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும்போது என்ன வரும்? இங்கே எக்ஸ் இருக்குது. அப்போ எக்ஸ் எக்ஸை கொண்டு வகையிட்டாங்கன்னா ஒன்று, ஒன்று ப்ளஸ் இங்கே ரெண்டுன்னு இருக்கு. மாறிலி உறுப்பு மட்டும் தனியாக இருந்துச்சு நம்ம என்ன ஜீரோ ஆயிரும். மாறிலி உறுப்புன்றது ஜீரோ ஆயிரும். அப்போ வி டேஷ்னும் போது இதோட மதிப்பு நமக்கு என்னவா இருக்கும்? ஒன்று. சரிங்களா? எந்த ஒரு இப்போ எக்ஸோ ஒய்யோ இல்லாமல் ஒரு மாறிலி மட்டும் தனியாக இருக்கும்போது வகையீடு செஞ்சிங்கன்னா அங்கே நமக்கு ஜீரோ தான் மதிப்பு. இப்போ அப்ளை பண்ணலாமா? அப்போது ஃபஸ்ட்டு we இருக்குது. இங்கே கீழே இருக்கிறது தான் வியா? அப்போ வி என்ன? X plus two. அடுத்து என்ன? You dash. You dash என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்? டூ எக்ஸ் மைனஸ் டூவா? அங்கே அப்ளை பண்ணிக்கலாமா? Into two x minus two. அடுத்து மைனஸ் அப்படியே வந்துருமா? அடுத்து யூவோட மதிப்பு என்ன? X square minus two x. சரிங்களா? அடுத்து வி டேஷ். வி டேஷோட மதிப்பு என்ன? ஒன்று. இப்போ இன்ட்டு ஒன்று வருமா? நேராக எழுதிக்கோங்க. டிவைடட் பை என்ன வரும்? V square. V ஸ்கொயர்னா என்ன? எக்ஸ் ப்ளஸ் டூ ஹோல் ஸ்கொயர்னு வருமா? இப்போ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நமக்கு வந்து மைனஸ் ஒன்றுலேருந்து ஆறுக்குள்ளே கொடுத்துருக்காங்களா? அப்போது மூடிய இடைவெளியும் தொடர்ச்சியாக இருக்குது, திறந்த இடைவெளி நமக்கு வந்து வகையறத்தக்கதாகவும் இருக்குது. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? த ஃபோர் அப்போ எப்படி இருக்கும்? மைனஸ் மூடிய இடைவெளியில் வந்து மைனஸ் ஒன்று கம்மா ஆறு பார்த்தீங்கன்னா நமக்கு தொடர்ச்சியாக இருக்கும். அதே போல் திறந்த இடைவெளியில் மைனஸ் ஒன்று கம்மா ஆறு வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது வந்து வகையறுத்தக்கதாகவும் இருக்கும். சரிங்களா? இந்த இதில் எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து, சரிங்களா, இது அர்த்தம். அப்போ அடுத்து என்ன பண்ணுவோம்? எஃப் ஆஃப் ஏவும் எஃப் ஆஃப் பியும் சமமானு பார்ப்போமா? அப்போ இங்கே ஏவுக்கு பதில் என்ன இருக்குது? மைனஸ் ஒன்று இருக்குது. பிக்கு பதில் ஆறு இருக்குது. ஏக்கு பதில் மைனஸ் ஒன்று இருக்கா? இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்றுன்னும் போது எஃப் ஆஃப் எக்ஸ் பிரதி இல்லாமா? பிரதியிடும் போது என்ன வரும்? ஃபஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? அப்போ மைனஸ் ஒன்று ஸ்கொயர்னு வருமா? அடுத்து மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸுக்கு பதில் மைனஸ் ஒன்று டிவைட் பை எக்ஸுக்கு பதில் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டுன்னு வருமா? எஃப் ஆஃப் எக்ஸில் தான் பிரதியிடணும், எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸில் பிரதிடக்கூடாது. சரிங்களா? ஈக்குவல் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று பெருக்கும்போது மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று, மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு, ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, டிவைட் பை மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு கழிச்சா என்ன வரும்? ஒன்றா?
ஒன்றையும் மூணையும் கூட்டினா, ரெண்டையும் கூட்டினா மூணு. கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான். இது எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்றுக்கான மதிப்பு. அதே போல் எஃப் ஆஃப் அடுத்து பி என்ன இருக்குது நமக்கு? ஆறுன்னு இருக்குது. அப்போ எஃப் ஆஃப் ஆறு, இது எஃப் ஆஃப் எக்ஸில் பதிடும் போது ஃபஸ்ட்டு என்ன வரும்? ஆறு ஸ்கொயர்னு வரும். அடுத்து மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஆறுன்னு வருமா? டிவைட் பை எக்ஸுக்கு பதில் என்ன வரும்? ஆறு ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் ஆறு ஸ்கொயர் பண்ணால் ஆறு இன்ட்டு ஆறு 36, மைனஸ் அப்படியே அந்த ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ரெண்டு இன்ட்டு ஆறு 12, டிவைட் பை ஆறு ப்ளஸ் ரெண்டு எட்டு. 36 இருக்குது, மைனஸ் 12 கழிச்சா என்ன வரும்? 24ஆ? டிவைட் பை எட்டு. இப்போ கேன்சல் பண்ணலாமா? ஒரு எட்டு எட்டு, மூணு எட்டு 24. அப்போ என்ன நமக்கு ஆன்சர் வரும்? மூணு. இப்போ ரெண்டுத்துக்குமே நமக்கு ஆன்சர் வந்து சமமாக இருக்குது. அப்போ therefore f of minus ஒன்று ஈக்குவல் எஃப் ஆஃப் ஆறு. இது ரெண்டுத்துக்கும் நமக்கு ஆன்சர் என்ன? சமம் மூணு இருக்குது. அப்போ இங்கே எப்படி எடுக்க முடியும் நம்மளால்? எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் வந்து ஜீரோ இப்போ எடுக்கலாமா? எடுக்கும் போது எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் நம்ம மதிப்பு ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம். இங்கே அப்ளை பண்ணலாமா? இப்போ என்ன வரும்? X plus two into two x minus two minus x square minus two x into ஒன்று வருமா? டிவைட் பை என்ன? X plus two whole square equal zero. சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ எக்ஸ் எடுத்து டூ எக்ஸ் கூட பெருக்கும் போது ரெண்டு எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? அப்போ ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர். அடுத்து எக்ஸ் எடுத்து ரெண்டு கூட பெருக்குன்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ரெண்டு இன்ட்டு எக்ஸு ரெண்டு எக்ஸு. அடுத்து இந்த ப்ளஸ் ரெண்டு, இங்கே ப்ளஸ் டூ எக்ஸ் இருக்குது, பெருக்கலாம். பெருக்கும்போது ரெண்டு ரெண்டு நாலு எக்ஸு, ப்ளஸ் நாலு எக்ஸு. அடுத்து ப்ளஸ் ரெண்டு எடுத்து மைனஸ் ரெண்டு கூட பெருக்கும் போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. அடுத்து மைனஸ் அப்படியே வந்துடுங்க. இங்கே இப்போ ஒன்று கூட பெருக்குன்னு நமக்கு என்ன கிடைக்கும்? X square minus two x, இது அப்படியே கிடைக்குமா? டிவைடட் பை இப்போ இந்த x plus two whole square இருக்குது. இது நமக்கு a plus b whole square மெத்தடில் இருக்குது. அப்போ என்ன ஒரு a square plus b square plus two ab. சரிங்களா? இப்போ அப்ளை பண்ணும்போது இங்கே என்ன வரும் நமக்கு? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் இன்ட்டு ரெண்டுன்னு வருமா? ஈக்குவல் ஜீரோ. இப்போ என்ன பண்ணலாம்? இங்கே இருக்க டைம் நீங்கள் இங்கே ஃபார்முலா அப்ளை பண்ணி கொண்டு போவாங்க. சரி, டேரெக்டாக இந்த ஸ்டெப் வகுத்தில் இருக்கிறத இந்த பக்கம் கொண்டு போனீங்கன்னா பெருக்கல்ல மாறுமா? பெருக்கல்ல மாறும்போது ஜீரோ கூட பெருக்குமா? பெருக்கும் போது நமக்கு அந்த டேர்ம் ஜீரோ ஆயிரும். அப்போ நமக்கு இந்த டேர்ம் மட்டும்தான் வரும். இல்லை நீங்கள் இந்த ஸ்டெப்பு டேரெக்டாக இங்கேருந்து கொண்டு போகும்போது zero into x plus two whole square அப்படின்னு எழுதும் போது ஜீரோவோட பெருக்கினால வகுத்தாலும் நமக்கு ஜீரோ தான். அப்போ மீதி என்ன கிடைக்கும் நமக்கு? இங்கே இருக்க two x square minus minus two x இருக்குது, ப்ளஸ் ஃபோர் எக்ஸ் இருக்குது. கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் டூ எக்ஸ்னு வருமா? ஏன்னா பேனுங்க குறி ப்ளஸ்ஸு, அதனால் ப்ளஸ் டூ எக்ஸ். அடுத்து மைனஸ் நாலு, இந்த மைனஸை கொண்டு உள்ளே பெருக்கும்போது ப்ளஸ் ஆகிறது மைனஸாக மாறும், மைனஸ் ஆகிறது ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ இங்கே என்ன வரும்? மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ப்ளஸ் two எக்ஸ்னு வருமா? ஈக்குவல் ஜீரோ. இந்த டேர்ம் இங்கே வரும்போது நமக்கு ஜீரோ ஆகிடுச்சு இந்த டேர்ம் ஃபுல்லாகவே.
இங்கே ரெண்டு 2x square இருக்குது, இங்கே ஒரு 2x square இருக்குது, சரி ஒரு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. இப்போ கேன்சல் ஆச்சு என்ன வரும் நமக்கு? எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் வருமா? ப்ளஸ் இங்கே ஒரு 2x, இங்கே ஒரு 2x, இப்போ என்ன வரும்? 4x. இங்கே -4 மட்டும் வருமா? ஈக்குவல் 0. இப்போ நமக்கு காரணி மெத்தட் இருக்குது. காரணிப்படுத்துவோமா? இப்போ 1 இன்ட்டு -4, இப்போ 1 இன்ட்டு -4, இங்கே 4. இப்போ பெருக்குனா நமக்கு -4 வரணும், கூட்டினாலும் கழிச்சாலும் 4 வரணும். அந்த மாதிரி நமக்கு இங்கே நம்பர் வராது, எதுவுமே இல்லை. அப்போ என்ன பண்ணலாம்? ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கலாமா? X equal minus b plus or minus root of b square minus 4ac divided by 2a. நமக்கு எந்த காரணிப்படுத்த முடியலன்னா இந்த ஃபார்முலா நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணி அந்த ஆன்சர் கண்டுபிடிச்சிக்கலாம். இல்லை ஏவோட மதிப்பு பாருங்கள், ஏ ஈக்குவல் ஃபஸ்ட் என்ன இருக்குது? இங்கே 1 இருக்குது, எதுவுமே இல்லைன்னா 1 இருக்குது அர்த்தம். ஏ இது பி இது சி, சரிங்களா? இப்போ எதுவுமே இல்லை 1. அப்போ ஏவோட மதிப்பு என்ன? 1 கமா அடுத்து பியோட மதிப்பு இங்கே ப்ளஸ் 4 இருக்கா, ப்ளஸ் 4ன்றது பியோட மதிப்பு. அடுத்து சி எனக்கு -4, இப்போ -4ன்றது சியோட மதிப்பு, சரிங்களா? இப்போ எக்ஸ் ஈக்குவல் அப்ளை பண்ணும்போது மைனஸ் பியோட மதிப்பு என்ன? 4 plus or minus root of b square அப்படின்னா வரும், இங்கே 4 ஸ்கொயர்னு வருமா? -4 இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? 1, சியோட மதிப்பு என்ன? -4 டிவைடட் பை 2 இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? 1 equal -4 plus or minus root of 4 square பண்ணும்போது 4 இன்ட்டு 4 16 மைனஸ் இப்போ -4 இன்ட்டு 1 -4 தான். -4ஐயும் -4ஐயும் பெருக்கணும், மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். 4ஐயும் 4ஐயும் பெருக்குனா 16 டிவைடட் பை 2 இன்ட்டு 1 2 ஈக்குவல் -4 ப்ளஸ் ஆர் மைனஸ் 16 16 ப்ளஸ் தான் இருக்குது, கூட்டிக்கலாமா? கூட்டினா ரூட் 32ன்னு வருமா? 16 16 கூட்டும் போது 32 டிவைட் பை 2. அடுத்து பாருங்க, -4 ப்ளஸ் ஆர் மைனஸ் இப்போ ரூட் 32. இப்போ 32 ரூட் போடும்போது பாருங்கள், ரெண்டில் போடலாமா? ஓ ரெண்டு ரெண்டு, மீதி 1, 6 2 12. மித்த ரெண்டில் போடும்போது 8 2 16. திரும்ப ரெண்டில் போடலாமா? 4 2 8. திரும்ப ரெண்டில் பாருங்கள், 2 2 4. திரும்ப ரெண்டில் ஓ ரெண்டு ரெண்டு. அங்கே எத்தனை ரெண்டு இருக்குது? மொத்தம் 5 2 இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? ரூட் ஆஃப் 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2, 5 2 வருமா? டிவைடட் பை 2, சரிங்களா? இப்போ இதுலேருந்து பாருங்கள், இந்த ரெண்டு ரெண்டுலேருந்து காமனாக ஒன்று வெளியே எடுத்துடலாம். இந்த ரெண்டுலேருந்து காமனாக ஒரு ரெண்டு நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ ரூட்டில் என்ன இருக்கும்? இந்த ஒரு ரெண்டு மட்டும் இருக்கும். இப்போ ஈக்குவல் -4 ப்ளஸ் ஆர் மைனஸ், இப்போ இந்த ரெண்டையும் வெளியே எடுத்துட்டோம், இதுலேருந்து ஒரு ரெண்டு எடுத்துட்டோம். இப்போ ரெண்டு ரெண்டும் 4. அப்போ 4 ரூட் ஆஃப் ரெண்டுன்னு வருமா? டிவைட் பை 2.
இப்போ இந்த டேர்ம்லேருந்து காமனாக என்ன வெளியே எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டை வெளியே எடுத்துடலாமா? இப்போ ரெண்டை வெளியே எடுத்துட்டேன்னா உள்ள எனக்கு மைனஸ் ரெண்டு, மைனஸ் அப்படியே வந்து ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, அடுத்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, இந்த ரூட் ரெண்டு அப்படியே வரும், டிவைட் பை ரெண்டு. பெருக்கலுக்கு ரெண்டுக்கும் வகுத்தலுக்கு ரெண்டுக்கும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சு, மீதி என்ன வரும்? மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு. இது எக்ஸோட மதிப்பு. இது நமக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ்னு இதை பிரித்து எழுதும் போது என்ன வரும்? எக்ஸோட மதிப்பு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ரூட் ரெண்டு மற்றும் மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு. ப்ளஸில் ஒரு மதிப்பு, மைனஸில் ஒரு மதிப்பு. இங்கே நமக்கு எப்பவுமே மைனஸில் வர மதிப்பு வந்து இப்போ நமக்கு ஏற்புடையதாக இருக்காது. அப்போ என்ன பண்ணுங்க, ப்ராக்கெட்டில் ஏற்புடையதல்ல அப்படின்ட்டு சைடில் எழுதிக்கோங்க. அப்போ என்னவா இருக்குது நமக்கு சியோட மதிப்பு? சி ஈக்குவல் மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு. சரிங்களா? இது நமக்கு இதுலேருந்து எது கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்றுலேருந்து ஆறுக்குள்ளே இருக்கும். அப்போ இங்கே பிளாங்க்ஸ் டு மைனஸ் ஒன்று கம்மா ஆறு எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க தேர்ட் சப்டிவிஷன். பாருங்க third subdivision f of x equal root of x minus x divide by 3 comma x belongs to 0 to 9 கொடுத்துருக்காங்களா? இப்போது இதை நம்ம வந்து எக்ஸை பொறுத்து வகையிட போகிறோம். நமக்கு எக்ஸ் மதிப்பு இதில் எதுக்கு கொடுத்துருக்காங்க? 0 to 9. சரிங்களா? ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் வகையறதுக்கு முன்னாடி இந்த ரூட்டில் இருக்கிறத நம்ம மாற்றி எழுதிக்கலாமா? எப்படின்னா எஃப் ஆஃப் எக்ஸ், இப்போ ரூட்டோட மதிப்பு என்னென்னு சொல்லுவோம், ஒன்று பை ரெண்டுன்னு சொல்லுவோமா ரூட்டுக்கு? அப்போது எக்ஸின் அடுக்கு ஒன்று பை ரெண்டுன்னு மாற்றி எழுதிக்கலாமா? இப்போ ரூட்டோட மதிப்பு ஒன்று பை ரெண்டு, அதுதான் இங்கே எடுத்து எழுதியிருக்கோம். Minus x divide by 3. இப்போ எக்ஸை பொறுத்து வகையிடும் போது f of x equal first அடுக்கை பொறுத்து வகையிடுவோமா? அப்போ அடுக்கை பொறுத்து வகையிடும் போது நமக்கு என்ன வரும்? ஃபஸ்ட் அடுக்கை விட்டே முன்னே எழுதுவோம், ஒன்று பை ரெண்டு எக்ஸு. அடுத்து என்ன பண்ணுவோம், ஒன்றுக்கு மைனஸ் பண்ணி எழுதுவோமா? அப்போ ஒன்று டிவைட் பை ரெண்டு மைனஸ் ஒன்று. அடுத்து இப்போ அடுக்கை பொறுத்து வகையிட்டாச்சு. அடுத்து எக்ஸ் எக்ஸை கொண்டு வகையிட்டாங்கன்னா நமக்கு ஒன்று மைனஸ் எக்ஸ் எக்ஸை கொண்டு வகையிடும் போது நமக்கு ஒன்று டிவைட் பை மூணுன்றது அப்படியே இங்கே வந்துடும். நமக்கு இப்போ நமக்கு எக்ஸ் உறுப்பு இல்லாமல் மூணு மட்டும் தனியாக இருந்துச்சுன்னா வகையிடும் போது ஜீரோ வரும். நமக்கு எக்ஸ் டிவைட் பை த்ரீன்னு தான் இருக்குது. அப்போங்க நமக்கு ஜீரோ வராது. சரிங்களா? ஈக்குவல் இப்போ ஒன்று பை ரெண்டு எக்ஸ், இப்போ இந்த ஒன்று டிவைட் பை ரெண்டு மைனஸ் ஒன்று இருக்கா? இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது ஒன்று டிவைட் பை ரெண்டு மைனஸ் ஒன்று, கீழே இது மேலே ஒன்றுக்கு தான் அர்த்தம். ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. அப்போ என்ன வரும்? கழிச்சா மைனஸ் ஒன்று வரும். மைனஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டு. அப்போ இங்கே என்ன வரும்? அடுக்கு எக்ஸின் அடுக்கு மைனஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? பெருக்கும் போது சேம் இது மதிப்பு தான் கிடைக்கும். அடுத்து மைனஸ் ஒன்று பை மூணு.
ஈக்குவல் 1 டிவைட் பை 2. இப்போ இந்த எக்ஸு அடுக்கு மைனஸ் ஒன்று ரெண்டுன்னு இருக்கா? இப்போ மேலே இருக்கும்போது நமக்கு மைனஸில் இருக்குது. அப்போ மேலே அடுக்கில் இருக்கிறத மாற்றி கீழே பகுதியில் எழுதும் போது நமக்கு ப்ளஸில் மாறுமா? அப்போ என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு ஒன்று பை ரெண்டுன்னு வருமா? அடுத்து மைனஸ் ஒன்று டிவைட் பை மூணு வருமா? ஈக்குவல் ஒன்று பை ரெண்டு. இப்போ எக்ஸ் அடுக்கு ஒன்று பை ரெண்டுன்னு இருந்து இருக்கா? இப்போ ரூட்டில் இருக்கிறது என்ன பண்ணணும்? எக்ஸ் அடுக்கு ஒன்று பை ரெண்டுன்னு மாற்றணும். இப்போ மறுபடியும் பழையபடிக்கு எக்ஸ் அடுக்கு ஒன்று பை ரெண்டுன்னு இருக்கிறது ரூட் எக்ஸ்னே மாற்றிக்கலாமா? ரூட் எக்ஸ் மைனஸ் ஒன்று பை மூணு. அப்போ இது எஃப் டேஷோட எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு, சரிங்களா? எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன? ஒன்று டிவைட் பை ரெண்டு into root of x minus one by three. அப்போ இங்கே நமக்கு வந்து மூடிய இடைவெளி வந்து ஜீரோலேருந்து ஜீரோ கம்மா நைன் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி இருக்குது? எஃப் ஆஃப் எக்ஸுக்கு வந்து தொடர்ச்சியானதாக இருக்குது, சரிங்களா? தொடர்ச்சியானது. அதே போல் திறந்த இடைவெளியிலையும் ஜீரோலேருந்து ஒன்பது பார்த்தீங்கன்னா நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் எப்படி இருக்குது? வகையிடத்தக்கதாகவும் இருக்குது. எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது வகையிடத்தக்கது. இப்போ ரெண்டு நிலை நம்ம வந்து சரிப்படுத்தாச்சு. அடுத்து மூணாவது நிலை, எஃப் ஆஃப் ஏவும் எஃப் ஆஃப் பியும் சமமானு செக் பண்ணிக்கலாமா? எஃப் ஆஃப் ஏன்ற தேவை இருக்குது? ஜீரோ இருக்குது. பின்ற தேவை என்ன இருக்குது? நைன் இருக்குது. எஃப் ஆஃப் ஜீரோ இது நம்ம வந்து எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸில் பிரதியிடக்கூடாது. எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்குது பார்த்தீங்க, மேலே கொஷின் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் பிரதியிடணும். அவங்க டேஷில் எக்ஸ் மட்டும்தான். அப்போ இங்கே எக்ஸுக்கு பதில் ஜீரோன்னு இருக்குது. அப்போ என்ன வரும் நமக்கு? ரூட் ஜீரோன்னு வருமா? மைனஸ் ஜீரோ டிவைட் பை ஜீரோன்னு வரும். இப்போ இங்கே என்ன, இங்கேயும் ஜீரோ தான் வரும். ஜீரோவை வகுக்கும் போது நமக்கு இங்கேயும் ஜீரோ ஆகும். அப்போ டோட்டலாகவே இதுக்கான ஆன்சர் என்ன வரும் நமக்கு? ஜீரோன்னு தான் வரும். இப்போ எஃப் ஆஃப் ஜீரோன்னா மதிப்பு ஜீரோ, சரிங்களா? அதே போல் அடுத்து எனக்கு பி எஃப் ஆஃப் ஒன்பதுன்னு இருக்குது. அப்போ எஃப் ஆஃப் ஒன்பதுன்னு நம்ம பிரதியிடும் போது என்ன வரும்? இங்கே ரூட் ஆஃப் மூணு வருமா? சரி, ஒன்பதுன்னு வரும் எக்ஸுக்கு. மைனஸ் எக்ஸ் என்ன? ஒன்பது டிவைட் பை மூணு. ஒன்பதுக்கு ரூட் போடும்போது என்ன வரும்? மூணு இன்ட்டு மூணு வருமா? ரூட் ஆஃப் மூணு இன்ட்டு மூணு. இங்கே கேன்சல் பண்ணலாமா? மைனஸ் அப்படியே வந்துடும். ஒரு மூணு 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 ஒன்பது. இந்த ரூட்லேருந்து காமன் ஒரு மூணு வெளியே எடுத்துட்டா என்ன வரும்? மூணு மட்டும் வருமா? மூணு மைனஸ் மூணு கழிச்சா ஜீரோ. உங்கள் ரெண்டுத்துக்குமே சேம் பாருங்கள், ஜீரோ தான் வந்திருக்கு. அப்போங்க என்ன? Therefore f of 0 equal f of 9. ரெண்டுத்துக்கு ஆன்சர் நமக்கு ஜீரோ. அப்போது இங்கே நமக்கு ரோலின் தேற்றத்தை பயன்படுத்த முடியும், சரிங்களா? இப்போ என்ன வரும்? F dash of x equal 0 அப்படின்னும் போது f dash of x என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒன்று டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ரூட் எக்ஸ் மைனஸ் ஒன்று பை மூணா ஈக்குவல் மூணு. இந்த பக்கம் மைனஸில் இருக்குது இந்த ஒன்று பை மூணு, இந்த பக்கம் கொஞ்சம் ப்ளஸில் மாறுமா? இப்போ என்னாகும்? ஒன்று டிவைட் பை ரெண்டு into root of x equal plus ஒன்று டிவைட் பை மூணு வரும். மைனஸில் இருக்கிறது ப்ளஸ்ஸாக மாறும்.
இப்போ பாருங்கள், இந்த பக்கம் பெருக்கல் இருக்கா? மூணு, சாரி, வகுத்தில் இருக்கா? ஈக்குவல் இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல்ல மாறுமா? வகுத்தில் இருக்கிறது இங்கே வரும், பெருக்கல்ல மாறும். அப்போ என்ன வரும்? இங்கே மூணு டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு ரூட் எக்ஸ்னு வருமா? இங்கே வந்து ஒன்று மட்டும் இருக்கும். இல்லை ஒன்று பை ஒன்று, கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். அடுத்து இங்கே பெருக்கல் இருக்கிற இந்த ரூட் எக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அது ஈக்குவல் இந்த பக்கம் கொண்டு போகும்போது நமக்கு என்ன வரும்? வகுத்தில் இருக்கிறது பெருக்கல்ல மாறுமா? அப்போ மூணு டிவைட் பை ரெண்டு, இந்த எக்ஸை மட்டும்தான் கொண்டு போகிறோம். ரெண்டு இங்கே தான் இருக்குது. என்ன வரும்? பெருக்கல் ரூட் எக்ஸ்னு வரும். சரிங்களா? இந்த ரூட்டை வந்து நமக்கு கேன்சல் பண்ணணும். ஏன்னா நமக்கு எக்ஸோட மதிப்பு மட்டும்தான் வேணும். அப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டு பக்கம் வர்க்கப்படுத்தலாமா? இருபுறமும் வர்க்கப்படுத்த. வர்க்கப்படுத்தும் என்ன வரும்? மூணு டிவைட் பை ரெண்டு whole square equal root x whole square. இந்த ரெண்டுக்கும் இந்த ரூட்டும் கேன்சல் ஆயிரும். அப்போ என்ன வரும்? எக்ஸ் மட்டும் வரும். இந்த ரூட்டை உள்ளே கொண்டு பெருக்கும்போது என்ன வரும்? மூணு ஸ்கொயர் டிவைட் பை ரெண்டு ஸ்கொயர்னு வருமா? இப்போ மூணு ரெண்டு தடவை பெருக்கினா என்ன வரும்? மூணு இன்ட்டு மூணு ஒன்பதுன்னு வருமா? ரெண்டு ரெண்டு தடவை பெருக்குனா ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ஈக்குவல் எக்ஸு. அப்போ என்ன ஒரு எக்ஸோட மதிப்பு? எக்ஸ் ஈக்குவல் ஒன்பது டிவைட் பை நாலு. இப்போ எக்ஸ் மதிப்பு ஒன்பது பை நாலுன்னும் போது சியோட மதிப்பு என்னவாக இருக்கும்? சேம் சி ஈக்குவல் ஒன்பது டிவைட் பை நாலு. அப்போது இதோடைய இது எதுலேருந்து இது கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது டிவைட் பை நாலு பிலாங்ஸ் டு என்ன கொடுத்துருக்காங்க நம்ம கொஷினில்? ஜீரோலேருந்து ஒன்பதுக்குள்ளே இருக்கும். சரிங்களா? எடுத்து எழுதிக்கோங்க.